பெண்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகை கடமையா? அப்படி இல்லைன்னா ஜும்மா தினத்தன்று நம்ம ஜும்மா தொழுகணுமா? அப்படியே இல்லைன்னா நம்ம லுகர் தொழுகணுமா? இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகை கடமை கிடையாது. இதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடிமைகள், பெண்கள், பருவ வயதை அடையாதவர்கள், நோயாளி ஆகிய நான்கு நபர்களை தவிர மற்ற அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஜும்மாவுடைய தொழுகை கடமையா இருக்கு. அதையும் தாண்டி ஒரு பெண் ஜும்மாவுடைய தொழுகையை தொழுகணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க பள்ளிவாசலுக்கு சென்று ஆண்களுக்கு பின்னாடி நின்று ஜும்மாவுடைய தொழுகையை தொழுகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே லுஹருடைய தொழுகையை நிறைவேற்றலாம். பெண்கள் ஜும்மாவுடைய தொழுகையை பள்ளிவாசலுக்கு போய் தொழுகிறத பத்தி ஹதீஸ்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, ஜும்மா நாளன்று இமாமுடன் நீங்கள் ஜமாத்துடன் தொழுதால் ஜும்மாவை இரண்டு ரக்காத்துகளாக தொழுங்கள். நீங்கள் உங்கள் வீடுகளில் தொழுதால் லுஹரை நான்கு ரக்காத்துகளாக தொழுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டிலேயே லுஹரை தொழுதால் போதுமானது.